ஜாஃபர் சாதிக் மனைவி அமீனா பானு வங்கிக் கணக்கு வாயிலாக சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்துள்ளதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தி 2000 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதித்த திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டுள்ளது குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அதில் ஜாஃபர் சாதிக் சகோதரரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் நிர்வாகியுமான முகமது சலீம் சட்டவிரோத பண பரிமாற்றத்திற்கு வலதுகரமாக செயல்பட்டதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதேபோல ஜாஃபர் சாதிக் மனைவி அமீனா பானு மற்றும் ஜாஃபரின் மற்றொரு சகோதரர் மைதீன் கனி, பினாமிகள் முகமது முஸ்தபா, ஜமால் முகமது ஆகியோரும் உடந்தையாக இருந்துள்ளனர். இது தொடர்பாக ஜாஃபர் சாதிக், முகமது சலீம் ஆகியோர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அமீனா பானுவை கைது செய்வதற்கான வலுவான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும் அவரின் வங்கிக் கணக்கை பயன்படுத்தி கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதை உறுதி செய்துள்ளதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டாஸ்மாக் கடைகளில் பீர் விற்பனை குறைந்து வருவதற்கு போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரிப்பு காரணமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக பரவலாக கூறப்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அடுத்த பங்களாமேடு பகுதியில் தனியார் பேருந்தின் முன் சக்கரம் கழன்றதை அறிந்த ஓட்டுநர் பேருந்தை ஓரம் கட்டியதால் எவ்வித அசம்பாவிதமும் இன்றி 40 பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். சொத்துக்குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி விடுதலை செய்யப்பட்டதற்கு எதிராக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கின் விசாரணையை 8 வாரங்களுக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மூலைக்கரைப்பட்டி பஜார் பகுதியில் உள்ள வணிக வளாகத்தில் பாத்திரக்கடை மற்றும் அடகு நகைக்கடை ஒன்று உள்ளது. கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி அந்த கடையில் 278 பவுன் தங்க நகை மற்றும் 3 லட்சம் ரூபாயை திருடிச் சென்ற மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்று மத்திய செய்தி ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் இருந்து தன்னிச்சையாக பெயர்கள் நீக்கப்பட்டதாக திமுக தெரிவித்த புகார் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுக்கு தேர்தல் துறை கடிதம் அனுப்பியுள்ளது. சென்னை தனியார் மருத்துவமனையில் நுரையீரல் தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வரும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. செப்டம்பர் 3ஆம் தேதி உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். சாதாரண வார்டில் அனுமதிக்கப்பட்ட அவர் செப்டம்பர் 5ஆம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டார். தமிழகத்தில் குரங்கு அம்மைக்கான பரிசோதனை வசதி, சிகிச்சை அளிக்க படுக்கைகள் தயாராக இருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடுமையான அபராத தொகையை தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை முதலமைச்சர் மு.க. stalin வலியுறுத்தியுள்ளார். திருச்சி ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் தண்டவாள பராமரிப்பு பணி நடைபெறவுள்ளதால் புதுச்சேரி செல்லும் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கான தமிழ் மன்றத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் செப்டம்பர் 9ஆம் தேதி மட்டும் ஒரே நாளில் 6 பேர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தினமும் தலைப்பு செய்திகளை அலங்கரிக்கும் அளவுக்கு கொலைகளை மிக இயல்பாக்கியதே திமுக அரசின் 3 ஆண்டு சாதனை. வாக்களித்த மக்களின் பாதுகாப்பு குறித்து எந்த அக்கறையும் இன்றி தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை 3 ஆண்டுகளாக பின்னோக்கி தள்ளிக் கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக அதிமுக நிர்வாகி தொடர்ந்த அவதூறு வழக்கில் பேரவைத் தலைவர் அப்பாவு செப்டம்பர் 13ஆம் தேதி நேரில் ஆஜராக சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு ரயில் டிக்கெட் முன்பதிவு செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் தொடங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கோவையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் நூலகம் அறிவியல் மையம் அமைக்கப்படும் என்று நடப்பாண்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. பொதுப்பணித்துறை மூலம் கட்டப்படவுள்ள கலைஞர் நூலகம் 2026 ஜனவரியில் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருந்தார். கலைஞர் நூலகம் அறிவியல் மையம் கட்டுமான பணிகளுக்கான ஒப்பந்த புள்ளியை வெளியிட்டுள்ளது பொதுப்பணித்துறை. உலகத்தரம் வாய்ந்த நூல்கள், பத்திரிகைகள், இதழ்கள், இணைய வளங்களும் இடம்பெறும் வகையில் நூலகம் அமைக்கப்படவுள்ளன. விருப்பமுள்ள நிறுவனங்கள் அக்டோபர் 16ஆம் தேதி மாலை 3 மணிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊதிய உயர்வு பிரச்சினையில் சுமூக தீர்வு ஏற்படுத்தியதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தவறான தகவல் அளித்துள்ளார் என்று அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு தெரிவித்துள்ளது. மத்திய மாநில அரசுகளின் தலைமை மாறும் வாய்ப்பு உள்ளது என்று கர்நாடகாவின் கோடி மடத்தின் மடாதிபதி ஆருடம் கூறியுள்ளார். மூடா முறைகேடு புகாரில் சிக்கியுள்ள கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பதவி எந்நேரமும் பறிபோகலாம் என்ற தகவல்கள் உலா வருகின்றன. அதேபோல மத்திய அரசிலும் தலைமை மாற்றம் இருக்கும் என்றும் மடாதிபதி கூறியிருப்பதால் பாஜக, காங்கிரஸ் என இரண்டு கட்சியினருமே கலக்கத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது.